நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
அம்மா, உங்களை நான் எதுக்கு வர சொன்னேன் தெரியுமா?
அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்னம்மா விஷயம்? நீங்கள் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு.
அது இல்லைப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னா, உன் பொண்டாட்டியை ஃபஸ்ட்டு கூப்பிடு.
ஏன் பொண்டாட்டி எதுக்குமா? நீ என்கிட்ட சொல்லுமா.
உன் பொண்டாட்டிக்கிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு பேசணும்.
அப்படி என்னம்மா பேச போறா?
நீ கூப்பிட்றா, அப்புறம் பேசிக்கலாம்.
அபி, அபி,
சொல்லுங்க.
அபி, இங்க வா அபி, அம்மா கூப்பிடுறாங்க, என்னன்னு கேளு.
எங்க ஒரு 10 நிமிஷம் லேட் ஆகுங்க, இந்த வாரேன்.
சரி, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, மெதுவாகவே வா.
ஏண்டா நான் பேசணும்னு சொல்கிறேன், அப்புறம் நீ என்ன மெதுவா வான்னு சொல்கிறா?
எம்மா, அவ சமைச்சிட்டு இருக்காமா, சமைக்காம ஓடி வர சொல்லிட்ட. அப்புறம் எப்படி சாப்பிடுவீங்க டைனிங் டேபிள் உட்காந்து?
இப்போ சாப்பிட்றது முக்கியம் கிடையாது, தலைக்கு மேலே வெள்ளம் போயிட்டு இருக்கு, சீக்கிரம் வர சொல்லு.
எம்மா, அப்படி என்னம்மா உங்க தலை மேலே வெள்ளம் போயிட்டு இருக்கு?
சாப்பிட்டியாப்பா?
நான் சாப்பிட்டேன்ப்பா.
நீ என்னமோ பேசணும்னு சொன்னா என்ன தங்க பேசணும்?
அப்பா, அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம ஜெனி இருக்கால, நம்ம ஜெனிக்கு ஒரு நல்ல அலைன்ஸ் வந்திருக்குப்பா. அதை பற்றி தான் உங்ககிட்ட சஜஷன் கேட்கலான்ட்டு வந்தேன்.
அண்ணா, என்ன சொல்றீங்க? எனக்கு என்ன அலைன்ஸ் வந்திருக்கு?
கொஞ்சம் பொறு, சொல்கிறத கேளு. அம்மா, நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரை மீட் பண்ணம்மா. அவங்க பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசினேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, என் பையனுக்கு ஏதாச்சும் ஒரு பொண்ணு இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சரி, டக்குன்னு எனக்கு ஒரு ஜெனி ஞாபகம் வந்துச்சு. எப்படியுமே பண்ணி வைக்கலாமா?
என்னப்பா சொல்கிற, சாஃப்ட்வேர் இன்ஜினியரா?
ஆமாம்மா, கை நிறைய சம்பாதிக்கிறாரு. மாதம் 2 லட்சம் 3 லட்சத்துக்கிட்ட சம்பாதிக்கிறாரு. இவ போனால் செட்டில் ஆயிடுவா.
அதுக்கு ஃபாரின்ல அனுப்புன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாமா, நம்ம ஊர் பையன்தாம்மா, அவன் இங்கே தான் இருப்பான்.
அப்படியா?
அவங்களுடைய அப்பா அம்மாவும் நல்ல ஒர்க்கில் தாம்மா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 பொண்ணும் ஒரே பையன்தாம்மா. இந்த புள்ள போனால் நல்லா செட்டில் ஆயிடுவாம்மா. அந்த பிள்ளைங்க வந்து நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கல்யாணம் தான் பண்ண போகிறாங்க.
நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான்ப்பா. ஆனால் நான் சொல்ல வரதை கேட்டேன்னா நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு பயமாலாம் இருக்கு.
எம்மா, நான் என்னம்மா சொல்ல போகிறேன்? நம்ம சொல்கிற பையனை தானே அவன் கட்ட போகிறா. நீங்கள் அப்படி தானே அவளை வளர்த்திருக்கீங்க.
தங்கச்சிக்கு ஒரு நல்ல அலைன்ஸ் பார்த்துருக்கான். இப்போ இதை சொன்னான்னா வெடிச்சிரும் பூகம்பமே. இப்போ என்ன செய்ய?
அம்மா, என்னம்மா யோசிக்கிறிய? அப்பா, நீங்கள் சொல்லுங்கப்பா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பிரச்சனை அது இல்லைப்பா, இப்போ பிரச்சனை வேற ரூட்ல போயிட்டு இருக்கு. நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி தான் இருக்கு. பையன் எப்படி?
நீங்க என்னப்பா பேச வந்தீங்க? இப்ப என்னப்பா பேசுறீங்க?
கொஞ்ச நேரம் சும்மா இரு, பேச விடு.
அப்பா, நம்ம ஜெனிக்கு ஏற்ற பொருத்தம்ப்பா. பையன் சூப்பராக இருக்கான்ப்பா. அழகுன்னு அழகு, அப்படிப்பட்ட அழகுப்பா.
நீங்க சொல்ற அலைன்ஸ் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
நான் சொல்றது பிடிக்கலன்னா அப்ப நீ என்ன செய்ய போற?
நீங்க சொல்றீங்க இல்ல நான் சொல்லட்டுமா?
எம்மா தாயே, கொஞ்சம் வாய மூடுறிய.
என்னப்பா சொல்றீங்க? ஏன்ப்பா என்ன அழுக வைக்கிறீங்க? அண்ணன் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கு, நீங்களும் சரி சரி தலையாடிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்ல வந்து நீங்க என்னப்பா சொல்லிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் சொல்றீங்களா இல்ல நானே சொல்லட்டுமா?
என்னப்பா பேசிட்டு இருக்காவா? என்னப்பா சொல்ல போறாளாமா?
அதுக்கு தானே உன் பொண்டாட்டி நான் வர சொன்னேன்.
எம்மா என்கிட்ட பேசணும், என் பொண்டாட்டி கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்னம்மா நடக்குங்க?
டேய் கூப்பிடுறா அவளை, சமைக்காட்டி பரவாயில்லடா, கூப்பிடு சீக்கிரம்.
அபி, அபி,
ஏங்க சொல்லுங்கங்க, அடுப்புல வேலை செஞ்சுட்டு இருந்தேன், வர முடியல, சொல்லுங்க.
அம்மா உன்கிட்ட தான் பேசணுமாமா, அதுக்கு தான் கூப்பிட்டாங்க. என்னன்னு கேளு.
வேலையில முடிஞ்சுதா?
சொல்லுங்க அத்தை, முடிய போகுது, சொல்லுங்க.
எம்மா உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வர சொல்றியா?
எதுக்குங்க அத்தை?
எம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போறேன். அந்த விஷயத்தை நீ உங்க அப்பா அம்மாட்ட சொல்லு, அவங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு கேளு.
என்னத்த சொல்றீங்க? எங்க அப்பா அம்மாவும் கேட்கணுமா? என்ன விருப்பம்? என்ன சொல்றீங்க நீங்க? என்ன சொல்ல வாரீங்க? விஷயத்தை கரெக்டா சொல்லுங்க.
அம்மா அபி, நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காத. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போறேன். அந்த விஷயத்தை கேட்டு நீயும் தப்பா எடுத்துக்காதம்மா. ஒருவேளை உனக்கு பிடிச்சா மட்டும் போதுமா, உனக்கு பிடிக்காட்டி எனக்கு பிரச்சனை இல்லை.
அப்பா நீங்க என்ன சொல்ல வாரீங்க? எதுக்கு இப்ப அபியோட அப்பா அம்மா இழுக்கிறிய?
நான் இப்ப சொல்ல வர்றது நீ கேட்டுட்டு கோவப்படக்கூடாது, சரியா?
சொல்லுங்க அங்கிள், நான் தப்பெல்லாம் எடுத்துக்க மாட்டேன், சீக்கிரம் சொல்லுங்க.
அபி, அது என்னன்னா யுவன் இருக்கான்ல,
ஆமா அங்கிள், இவன் இருக்கான்.
யுவனை வந்து ஜெனி வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைக்கிறாமா. நீ என்ன சொல்ல வர?
ஏங்க என்னங்க நடக்கு சொல்லுங்கங்க. இவங்க என்னென்னமோ சொல்றாவோ. ஏங்க உங்களுக்கு விருப்பமா?
ஏய் கழுத, வாய் மூடு. எனக்கு இப்ப அவங்க சொல்றது எனக்கு தெரியும். எப்பா என்னப்பா சொல்றீங்க?
பணமர மாதிரி ஒருத்தி பெத்தி வச்சிருக்கால, அவ சொல்றதை கேட்டுதான்ப்பா நேற்று நைட்டு வந்து எனக்கு தூக்கமே இல்லை தெரியுமா. எப்படா இந்த விஷயத்தை உன்ட்டு போட்டு உடைக்கணும்னு இருந்துச்சு.
எப்பா அதுக்கு சாத்தியமே இல்லைப்பா. அதுக்கு நான் ஒரு நாள் கூட ஒத்துக்க மாட்டேப்பா. நீங்க என்ன ஒன்றும் பண்ணிக்கோங்கப்பா.
அண்ணா எப்படின்னா சாத்தியம் இல்லாம போகும்? ஏன்னா இப்படி பேசுறிய?
உனக்கு இவனை பிடிச்சிருக்கா?
ஆமாண்ணா, இவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
என்ன மீறி அவனை கல்யாணம் பண்ணிடுவியோ? அவன் அதுக்கு ஒத்துக்குவான முதல்ல. உன் லட்சணம் என்னன்னு எங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. இனி அவன்கிட்ட சொன்னா காரை கறி துப்புவான் மூஞ்சிலேயே. ஏற்கனவே வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் அவன்கிட்ட சொல்லி அவன் மனசை கஷ்டப்படுத்திருக்கீங்க. இப்போ இந்த பிரச்சனையை சொல்லி வரவிடம் பண்ணின்னு நினைக்கிறீங்களா?
அண்ணி அண்ணி என்னி அண்ணி ப்ளீஸ் அண்ணி, அண்ணி எனக்காக நீங்க ஒத்துக்கோங்க அண்ணி. இவனை எப்படியாவது சம்மதிக்க வைங்க அண்ணி. அண்ணி எனக்கு இவனா ரொம்ப பிடிக்கும் அண்ணி. இவனை நான் நல்லா பார்த்துக்குவேன் அண்ணி. ஜெனி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குமா? ஆனால் யுவனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமான்னு எனக்கு தெரியாதுமா. அண்ணி நீங்க என்ன சொல்ல வாரீங்க? ஜெனி, அவன் ஃபாரின் போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாமா, அதனால என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. நீ வேணா அவன்கிட்ட பேசிப்பாரு, அவன் ஒத்துக்கிட்டாலும் நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அண்ணி இதை போய் நான் எப்படிங்க அண்ணி அவன்கிட்ட பேச முடியும்? அண்ணி நீங்கள் பேசுனீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க அண்ணி. நீங்கன்னா கரெக்டாக பேசுவீங்க. ஆனாலும் அண்ணன் சொன்னார்னா இன்னும் அவர் கேட்பாருங்க அண்ணி. நீங்கள் ரெண்டு பேரும் தாங்க அண்ணி என் கல்யாணத்துக்கு அடித்தளமே. ப்ளீஸ் அண்ணி, நீங்கள் பேசி பாருங்க அண்ணி. ஜெனி, இப்படி என்ன சங்கடப்படுத்தாதம்மா. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அது அவனோட லைஃபு, அவனோட ஃப்யூச்சர் அது. ஆனால் அவன் லைஃப்பில் அவன் ஃப்யூச்சரில் போய் நான் தலையிட முடியாதுமா.
அபி, நீ ஒன்றும் பேச வேண்டாம். நீ எதுக்கு அவன்கிட்ட பேசணும்? அவ கிடக்குறா விடு. திமிரு பிடிச்சவ. இவளுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து செய்யறோம்ல, இன்னமும் வேணும், இன்னமும் அசிங்கப்படுத்தணும்னு நினைப்பா. அவன் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டான். என்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறா. இதுக்கு நான் ஒரு நாளும் சம்மதிக்கவே மாட்டேன்.
ஒன்று மட்டும் சொல்கிற நல்லா கேட்டுக்கோ. உன் தங்கச்சி இதை கடைசியாக பார்க்கறது சரியா? இனிமேல் என் ரூம் பக்கம் யாரும் வந்துடாதீங்க. சாப்பாடு யாரும் கொண்டுட்டு வராதீங்க. இவன் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம்.
போய் சாவு, யாரும் கேட்க மாட்டாவோ.
ஏங்க எதுக்குங்க அப்படி ஏசுறிய? பேசாம இருங்கங்க. அவளே ஏதோ குழப்பத்தில் இருக்கா. நீங்க இன்னும் மேற்கொண்டு ஏதோ பண்ணி விட்டுறாதீங்க. பேசாம இருங்கங்க.
அவ என்ன பண்ணுவா? சோத்து முட்டை சோத்து முட்டை தின்னுட்டு தின்னுட்டு படுத்து தூங்குவா. அதான் அவளுக்கு. நீ ஏசி வேறு போட்டாச்சுல்ல, நீ ஏசி ஆயில படுத்து தூங்குவா. இதுக்கு நான் ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன்.
எம்மா அபி, உன்ட்ட ஒன்று கேக்கிட்டா?
சொல்லுங்க அங்கிள்.
என் பொண்ணை பாத்தியாம்மா, எவ்வளோ கஷ்டப்பட்டு மனசு நொந்து அழுதுட்டு போறா. அம்மா, நீ இவன்கிட்ட பேசினா கரெக்டாக இருக்குமா? ப்ளீஸ்மா, அவளுக்காக நீ பேசுமா. எம்மா, நான் ஒன்றும் சொல்கிற தப்பாக எடுத்துக்காத. உங்கள் அப்பா அம்மா ஒன்று எவ்வளோ நல்லா வளர்த்தி விட்ருக்காங்க. என் பையனுக்கு ஏற்ற பொருத்தமான பொண்ணு நீ. ஆனால் உன் வீட்டிலேருந்து நான் பையன் எடுத்தா என் பொண்ணு கண் கலங்காம வாழ்வாமா? உன்னை எப்படி வளர்த்திருக்காங்களோ அதே மாதிரி தானே இவனையும் வளர்த்திருப்பாங்க. ப்ளீஸ்மா, எனக்கு முழு சம்மதம் தாம்மா.
ஆமா அபி, நானும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த ஒரு விஷயத்துல மாத்திரம் கைவிட்டுறாத அபி. என் பொண்ணு பழுகிறத பார்த்து எனக்கு மனசே வலிக்குது. ப்ளீஸ் அபி, அவன்கிட்ட நீ பேசிப்பாரு. நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்டது கிடையாது இது வரைக்கும். இது ஒன்று மாத்திரம் கேட்குறேன். ப்ளீஸ் அபி, இவன்கிட்ட நீ பேசிப்பாரு. எனக்கு இவனை கட்டி வைக்கிறதுல முழு விருப்பம்தாம்மா.
என் பொண்ணு ஆசைப்பட்டாமா. அதே மாதிரி யுவனை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவன் நல்ல பையன்தாம்மா. அவனும் என் பொண்ணுக்கு நல்ல ஒரு ஏற்ற பொருத்தமான ஒரு ஜோடிதாம்மா. ப்ளீஸ்மா, உன் காலில் கூட விழுகிறம்மா, எப்படியாவது யுவன்கிட்ட பேசி பாருமா.
அத்தை, நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க அத்தை. ஏன்னா நான் இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு. அவனோட லைஃப் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் அவனோட லைஃப்பில் போய் நான் வந்து இதை பண்ண அதை பண்ண நான் சொல்ல முடியாதுங்க அத்தை. ஏன்னா அவன் ஃபாரின் போகணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கான். அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கான். பாஸ்போர்ட்லாம் கூட எடுத்துட்டான். ஏன்னா நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க அத்தை. என்னை அவன்கிட்ட சொன்னால் என் மேலே தான் கோவப்படுவான், ஏசுவான். நான் சொல்கிற பேச்சு கேட்டு அவன் கல்யாணம் பண்ணிப்பானா எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொன்னதை கேட்டு என்னை வெறுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு நிறைய இருக்குங்க அத்தை.
ஃபாரின் போனா என்னம்மா? யுவன் என்ன சம்பாதிக்க தானே போறான், கல்யாணம் பண்ணிக்கவா போறான்? இவன் சம்பாதிக்க போகும்போது என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டுறலாம். ரெண்டு பேரும் போய் சந்தோஷமா இருக்கட்டுமே.
நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுறதுனால அங்கிள், நான் அவன்கிட்ட கண்டிப்பாக பேசுகிறேன் அங்கிள்.